இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கைகளை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரத்திலிருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். அவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி சென்று மீன்பிடித்ததாக கூறி ஒரு விசைப்படகை பறிமுதல் செய்து அதிலிருந்த எட்டு மீனவர்களை கைது செய்தனர். இந்நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட எட்டு மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கோரியும் ராமேஸ்வரத்தில் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் இன்று ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.